அன்பு மாணவர்களே வணக்கம். ஆறாம் வகுப்பு இயல் 3 உரைநடை உலகம். அதுல கணியனின் நண்பன் அப்படின்ற பாடம் பார்க்க போறோம். எல்லாம் எந்திரமயமாகி வருகிற காலம் இது. மனிதர்கள் தாங்கள் செய்யும் செயல்களை எந்திரங்களை கொண்டு செய்யும் வகையில் பலவற்றை உருவாக்கி வருகிறார்கள். மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் எந்திரங்கள் செய்கின்றன. வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் எந்திரங்கள் பணியாற்றுகின்றன. கணக்கு போடும் எந்திரம், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், விளையாடும் எந்திரம் என்று எங்கெங்கும் எந்திரங்கள். எந்திர உலகம் நுழைவோம், எல்லாவற்றையும் கற்போம். கணியன் அப்படின்ற பையன் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வர்றான். ஹாலிங் பெல்ல தட்டுறான். அழைப்பு மணி, அதை அழுத்துறான். யார் அங்கே அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சவுண்டு கேட்குது. கேட்டுட்டே திகச்சு பார்க்குது. யாருடைய குரலா இருக்கும், அம்மாவோடைய வாய்ஸ் மாதிரி இல்லையே அப்படின்னு சிந்திக்கிறான். இவன் சிந்திக்கின்ற நேரத்திலேயே கதவு திறந்துருது. உள்ள நின்றுட்டு இருந்த ஒரு உருவம் பார்த்ததுமே அவனுக்கு ஒரு ஆச்சரியம். கணியன் வணக்கம், உள்ளே வா என்றது அவ்வுருவம். கணியன் என்ன பண்றான், சற்று பயத்தோட தயங்கி நிக்கிறான். அப்போ அங்க வந்து அவங்களுடைய கணியனுடைய அம்மா, கனியா ஏன் நிற்கின்றாய், உள்ளே வா, பயப்படாதே அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கணியன் அம்மா கிட்ட கேக்குறான், அம்மா யார் இது அப்படின்னு கேக்குறான். இதுதான் எந்திர மனிதன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உங்க அப்பா தொழில்நுட்பம் அப்படின்ற கருத்தரங்குக்கு போயிருந்தார் இல்லையா, அந்த கருத்தரங்குல இத வாங்கிட்டு வந்திருக்கிறாரு இந்த எந்திர மனிதனு. இந்த எந்திர மனிதன் நம்ம வீட்டோடைய ஒரு உறுப்பினரும் கூட அப்படின்னு அவங்க அம்மா எந்திர மனிதனை கணியனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. உடனே அவன் அடுத்த கேள்வி கேட்குறான் கணியன், இது என்னோடு பேசியதே அப்படின்னு கேட்குறான். பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும், படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், என்னுடைய அலுவலக வேலைகளை முடிச்சு கொடுக்கும், அப்பாவுடைய கணக்கு வழக்குகளை முடிச்சு தரும் அப்படின்னு அவங்க அம்மா எந்திர மனிதன் செய்யக்கூடிய வேலைகளை பத்தி ஒரு லிஸ்டே சொல்றாங்க. அப்படியா, இதனோடு நான் பேசி பார்க்கட்டுமா என ஆவலோடு கேட்கிறான். பேசு, ஆனா பயப்படாம பேசு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இங்கே வா அப்படின்னு கணியன் கூப்பிடுறான். எந்திர மனிதன் கொஞ்சம் நகர்ந்து கணியன் பக்கத்துக்கு வந்து நிக்கிது. யார் நீ என கேட்டான் கணியன். நான் ஓர் எந்திர மனிதன், என்னை ரோபோ என்றும் அழைப்பார்கள் அப்படின்னு அந்த எந்திர மனிதன் சொல்லுது. நீ எல்லா வேலைகளையும் செய்வாய் என்று அம்மா கூறினார். எப்படி உன்னால் அது முடிகிறது அப்படின்னு கணியன் கேட்கிறான். அதுக்கு அந்த எந்திர மனிதன், அதற்கு நான் உருவான வரலாற்றை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ரோபோ தொடர்ந்து பேசுது. நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றி கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. காரல் கப்பேக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். அவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக அந்த நாடகத்தில் காட்சிகளை அமைத்திருந்தார். இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வழக்கத்திற்கு வந்தது அப்படின்னு ரோபோ பேசுது. மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனிதன் ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். தானியங்கி என்றால் என்ன தெரியுமா? நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கி ஆகும். ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு கணினி இணைந்து இருக்கும். தானியங்கியின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும். இவ்வகை தானியங்கிகள் இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன. இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது. சரி, இவ்வகை தானியங்கிகள் இன்னைக்கு பல தொழில் நிறுவனங்கள்ல பயன்பட்டுட்டு வருது. அதாவது அது பயன்படுத்துற இடத்துக்கு ஏற்ப எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது மாதிரி நுண்ணுணர்வு, அதாவது சென்சார் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்றாற் போல உருவாக்கப்படுது அப்படின்னு இந்த பேரால சொல்றாங்க. நான் அவற்றை பார்க்க வேண்டுமே என்றான் கணியன். வா, உனக்கு காட்டுகிறேன் என்று கூறிய எந்திர மனிதன் கணினியை இயக்கத் தொடங்கியது. கணினி திரையில் காட்சிகள் தோன்றின. இவை தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள். உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. இந்த காட்சியை பார்க்கனியா என்றது எந்திரமணி. அதாவது இது தொழிற்சாலையில பயன்படுத்துற தானியங்கி உற்பத்தியை ப்ரொடக்ஷனை செய்யறது, ரிப்பேர் ஒர்க்கு செய்யறது, இந்த மாதிரி வேலைகளை இந்த தானியங்கி செய்யுது அப்படின்னு சொல்லி அந்த எந்திர மனிதன் சொல்லு. இது என்ன செய்கிறது? நோய்க்கு மருத்துவம் செய்வது போல உள்ளதே என்று கேட்டான். ஆம் கனியா, இவை மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்யும் ரோபோக்களும் உள்ளன. அப்படியா, அடுத்து என கேட்டான். பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன.
உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறை நிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதிகள் ஆகியவை அவற்றுள் சில. இவ்விடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் இவை உதவுகின்றன. அதாவது மருத்துவத்துறையில நோயோடைய அறிகுறிகளை கண்டுபிடிக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த மருத்துவம் பார்க்கறதுக்கும் இந்த ரோபோக்கள் பயன். அதாவது சிக்கலான டிஃபிகல்ட்டான அறுவை சிகிச்சையை செய்யறது கூட இந்த ரோபோக்கள் செய்யுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்துறதுக்கும் இந்த செயற்கைக்கோளை இயக்குறதுக்கும் இந்த தானியங்கி பயன்படுது. மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறை நிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதிகள் ஆகியவை அவற்றுள் சில. இந்த இடங்களுக்கு போய் கூட ஆய்வு நடத்துறதுக்கு இந்த ரோபோக்களால முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பேர. ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே என கணியன் வினவினான். உருவத்துல பார்த்தா உன்னைய மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி கணியன் கேட்கிறான். அதுக்கு பதில் சொல்லுது அந்த ரோபோ, தமது வேலைகளை எளிமையாக செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான் மனிதன். பிறகு தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றான். அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவர்களே என்னை போன்ற எந்திர மனிதர்கள். மனிதர்களைப் போலவே எங்களுக்கும் தலை, உடல், கை, கால்கள் இருக்கும். அதாவது தன்னோட வேலைங்களை எளிமையா செய்யறதுக்கு முதல்ல மனுஷன் தானியங்கியத்தான் உருவாக்குறான். அதுக்கப்புறமா தன்னை போலவே சிந்திச்சு செயல்படுற தானியங்கிகளை உருவாக்க ட்ரை பண்றான். அம்முயற்சியின் விளைவா தோன்றியதுதான் மனிதரை போலவே இருக்கக்கூடிய எந்திர மனிதர். மனிதர்களைப் போலவே எங்களுக்கும் தலை, கை, காலு எல்லாமே இருக்கு அப்படின்னு அந்த ரோபோ சொல்லுது. அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதுதான் எங்களிடம் உள்ள செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவா அப்படி என்றால் அப்படின்னு கேட்கிறான் பையன். அதுக்கு திருப்பி அந்த ரோபோ பதில், மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் நுண்ணறிவால் செயல்படுகிறீர்கள். நாங்களும் உங்களைப் போல செயல்பட எங்களுக்குள் சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை அறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம். செயற்கை அறிவை வச்சுதான் இந்த ரோபோக்கள் செயல்படுது, இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாகவே செயற்கை நுண்ணறிவை கொண்டு மனிதர் போல செயல்பட முடியுமா அப்படின்னு அந்த கணியன் கேட்கிறான். அதுக்கு அந்த ரோபோ பதில் சொல்லுது, முடியும். செயற்கை நுண்ணறிவின் வலிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள் அப்படின்னு அந்த ரோபோ திருப்பி பதில் சொல்லு. அதாவது 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெறுது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொள்கின்றார். IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய டியூப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி, அதாவது சூப்பர் கம்ப்யூட்டர், அவரோட போட்டியிடுது. போட்டியின் முடிவு என்ன தெரியுமா?
ஆம், நீ நினைப்பது சரிதான். போட்டியில டீப் ப்ளூ அதுதான் ஜெயிக்குது, வெற்றி வாகை சூடியது. என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படியானால் நீயும் கூட சதுரங்கம் விளையாடுவாயா அப்படின்னு ரோபோவை பார்த்து கணியன் கேட்கிறான். ஓ, விளையாடுவேனே. என்னை போன்ற எந்திர மனிதர்கள் உணவகங்களில் உணவு பரிமாறுகின்றனர், பொது இடங்களில் வழிகாட்டுகின்றனர், வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றனர். உனக்கு இன்னும் ஒரு வியப்பான செய்தியும் சொல்கிறேன், கேட்கிறாயா அப்படின்னு கேள்வி சொல், கேட்கிறேன் அப்படின்னு கணியன் ஆர்வமா கேட்கிறான். உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த ரோபோவின் பெயர் சோஃபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கியுள்ளது. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இது வழங்கப்பட்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு அந்த பையன் கேள்வி கேட்கிறான். இனி வரும் காலங்களில் சோஃபியா போன்ற எண்ணற்ற எந்திர மனிதர்கள் உருவாக்கப்படுவார்கள். அவர்கள் அனைவரும் மனித இனத்தின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள் என்றது எந்திர மனிதன். உங்களை பற்றி அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, என்னுடன் சதுரங்கம் விளையாட வருகிறாயா என்று கேட்டான் கணியன். எந்திர மனிதன் தலையசைத்தது. எந்திர மனிதனுடன் சதுரங்கம் விளையாட மகிழ்வுடன் ஆயத்தமானான் கணியன்.